உலகத்திலேயே நல்லூரிலே மட்டும்தான் இத்தனை சிவாச்சாரியர்களுடைய தலையிலே சிரசிலே பதினான்கு மூர்த்திகள் எழுந்தருள்கிறார்கள் என்று கூட நாங்கள் பார்க்கலாம்.
அனைவருக்குமே வணக்கம். Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய முன்பகுதியில் நிற்கிறோம். நேற்றைய தினம் ரதோற்சவம் லட்சக்கணக்கான மக்களை வந்து முருகன் அழைத்திருந்தார். இந்த இடத்துல மிகவும் சிறப்பாக அந்த காட்சிகள் வந்து பதிவேற்றப்பட்டு நான் பதிவேற்றிருந்தேன். நேற்றைய தினத்தில் பார்த்திருப்பீங்க இந்த தேர் திருவிழா காட்சிகள் எல்லாமே. இன்றைய நாளில் தீர்த்தோற்சவம் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காவடிகள் ஆடிக்கொண்டிருக்குது. இன்றைய நாளில் காவடிகள் சிறப்பாக அதிகமான காவடிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் தீர்த்த நாளில் பொறுத்தவரையில் குறிப்பாக அனைத்து ஆலயங்களிலுமே அந்த தீர்த்த காவடி என்று சொல்லப்படுகின்ற நிறைந்த மக்கள் வந்து இந்த அடியவர்கள் வந்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றும் முகமாக அந்த நாளில் வந்து காவடிகள் எடுப்பார்கள். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த தெற்கு வாயில் பகுதியில் முழுவதுமாக ஆலயத்தினுடைய வீதி முழுவதுமே இந்த காவடிகள் தொடர்ச்சியாக அங்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக இன்றைய நாளில் தீர்த்தோற்சவம் ஆலயத்தினுடைய உட்பகுதியெல்லாம் இடம்பெறும். அந்த காட்சிகளை வந்து நீங்கள் நேரலையாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனாலும் உள்ளே சென்று எங்களுக்கு காட்சிகளை பதிவு செய்வதற்குரிய அனுமதி இல்லை. இங்கே நீங்கள் பார்க்கலாம், வாயில் பகுதியில் நிறைந்த காவடிகள் ஆடிக்கொண்டே இருக்கிறார்கள். சுவாமிகள் வந்து ஆலயத்தினுடைய உள்வீதியில் வந்து தீர்த்தமாடி முடித்துவிட்டு தற்பொழுது ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இங்கே வெளியால் வர போகிறார்கள். Nallur கந்த சுவாமி ஆலய தீர்த்தோற்சவம் மிக சிறப்பாக இருக்கும். வேறு எந்த ஆலயங்களும் இல்லாத வகையில் இங்கே வந்து இந்த தீர்த்தம் வந்து மிகவும் சிறப்பாக இடம்பெறும். அதே சமயம் இங்கே வெளியால் வரக்கூடிய சுவாமிகள் ஐந்து சுவாமிகள் ஐந்து வாகனத்தில் வருவார்கள். அதையும் தாண்டி எட்டு பேர், அதாவது இந்த அட்டதிக்கு பாலர்கள் என்று சொல்லப்படுகின்ற எட்டு திசைகளுக்கும் உரி உரித்துடையவர்கள் அந்த தெய்வங்கள் வந்து அவர்களும் வந்து இங்கே வருவார்கள். அந்த சிறப்பான காட்சியில வந்து நாங்கள் இங்கே தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தற்பொழுது அங்கே சுவாமிகள் ஒவ்வொருத்தராக வெளியாலே வரக்கூடிய காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். முதலாவதாக விநாயக பெருமான் வருவார். அதனைத் தொடர்ந்து வேல் பெருமான் வருவார். அதன் பிறகு வள்ளி தெய்வான் இருவரும் வருவார்கள். அதனைத் தொடர்ந்து அங்கே சண்டேஸ்வர பெருமானும் இன்றைய நாளில் வந்து வீதி வலம் வருவதற்காக வருவார். தொடர்ந்து நாங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னாலே குருமார்கள் தலையிலே சுமந்து வைத்திருக்கக்கூடிய அந்த எட்டு திக்கு பாலகர்கள், ஒரு ஒரு பாலகர்கள் இந்த சிறப்பு தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். அவர்கள் யார், எதற்காக இங்கே கொண்டு வரப்படுகிறார்கள் என்பது தொடர்பாக தொடர்ந்து பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது அங்கே நீங்கள் பார்க்கலாம், விநாயக பெருமான் முதலாவதாக அங்கே வெளியே வந்து விட்டார். அடுத்ததாக இங்கே வேல் பெருமான், எங்களோட முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கிறார் தங்க மயில் வாகனத்தில். சிறப்பாக இன்றைய நாளில் வரக்கூடிய அனைத்து தெய்வங்களுமே தங்க வாகனங்கள்லாம் வருவார்கள். ஐந்து தங்க வாகனங்கள்ல ஐந்து பேரும் வருவார்கள். தொடர்ந்து அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இறுதியாக சண்டேஸ்வர பெருமான் கூட அங்கே வந்ததுக்கு பிறகு ஐந்து பேரும் அங்கே வளமையாக இருப்பது போல முருகன் வள்ளி தெய்வான சமேதராக அங்கே நடுவில் நிற்கிறார். இங்கே இடதுபுறமாக விநாயகர் பெருமான் இருக்கிறார், வலதுபுறமாக சண்டேஸ்வர பெருமான் இருக்கிறார். அப்படியாக ஐந்து தெய்வங்கள் இன்றைய நாளில் காட்சி கொடுக்கணும். வெளியால் வரப்போதெல்லாம் அற்புதமாக இருக்கும். அங்கே பூக்கள் தூவப்படுகின்றது, தீபாராதனை காட்டப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிகள் வலம் பெறப் போகிறார்கள். மிகச்சிறப்பாக உலகத்தில் வேறு எங்கும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் இங்கே இந்த தீர்த்தோற்சவம் வந்து கந்த கந்த பெருமானுடைய இந்த தீர்த்தோற்சவம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உள்ளே தீர்த்தமாடி வெளிவீதி வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது நிறைய அற்புதங்கள், நிறைய புதுமைகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்கலாம், தலைகள் எல்லாம் சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார், எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்பது தொடர்பாக நாங்கள் மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் இது தொடர்பான ஒரு பூரணமான விளக்கத்தை, நல்லூரில் தீர்த்தோற்சவம் எப்படி இடம்பெறுகிறது என்பது தொடர்பாக பூரணமான விளக்கத்தை அறிந்து கொள்ளலாம்.
இந்த விஸ்வாவசு வருஷத்தினுடைய மகோத்சவத்தினுடைய பூர்த்தி வைபவம் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வேத காலத்திலேயே ஜாகங்கள் நிறைய பெற்ற பிறகு அவபிரத ஸ்நானம் என்று சொல்லி ஒரு ஒரு வகை நீராடலை செய்வார்களாம். அதுபோல இந்த மகோத்சவத்தினுடைய நிறைவிலே பெருமானும் பெருமானோடு சார்ந்தவர்களும் தீர்த்தம் கண்டருளி அந்த நீராட்டலை செய்து தீர்த்தோத்சவத்தை காணக்கூடிய அற்புதமான திருநாள் இன்றைய திருநாள். இன்றைக்கு இந்த ஆவணி மாத அமாவாசை, அமாவாசையோடு ஆவணி அமாவாசை நிறைவாக வைத்துத்தான் இருபத்தைந்து நாட்கள் மகோத்சவம் நடைபெறுகிறது. அதிலே கொடியேற்றமானது ஆடி அமாவாசை கடந்து வரக்கூடிய ஆறாம் திருநாளிலே கொடியேறி அடுத்து வரக்கூடிய அமாவாசைகளே தீர்த்தோத்சவம். அந்த தீர்த்தோத்சவம் இன்றைக்கு நிகழ்கிறது. இந்த மகோத்சவத்திலே பெருமானுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், பெருமானோடு சேர்ந்த பல மூர்த்திகள் நல்லூரிலே எழுந்தருளுகிறார்கள். நல்லூரிலே இருக்கக்கூடிய தனித்துவமான சிறப்பே அதுதான். நல்லூரிலே நிறைய மூர்த்திகள் எழுந்தருளுகிறார்கள். விரல் விட்டு எண்ண வேண்டிய அளவிலே மூர்த்திகள் இந்த தீர்த்தோத்சவத்துக்கு எழுந்தருள்வதை நாங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக திரிமூர்த்தி உலா, பஞ்சமூர்த்தி உலா என்றெல்லாம் சொல்லுவார்கள். நல்லூரிலே நிறைய மூர்த்திகள் எழுந்தருளுகிறார்கள். அந்த மூர்த்திகள் யார் என்று பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருக்கிறது. பலரும் பலவிதமாக பேசிக் கொள்கிறார்கள். இந்த தீர்த்தோத்சவ நிகழ்ச்சியானது நல்லூரிலே இருக்கக்கூடிய இந்த தீர்த்தோத்சவ நிகழ்ச்சியானது Nallur சண்முக பெருமானுடைய அந்த கனக சபையினுடைய முன்றலிலே, கனக சபையினுடைய நேர் முன்னதாக இருக்கக்கூடியதும் பழனியாண்டவர் திருச்சன்னிதானத்துக்கு அருகிலே இருக்கக்கூடியதுமான சண்முக புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய பெரிய மிக விஸ்தாரமான அந்த தீர்த்த தடாகத்திலே நடைபெறுகிறது. அந்த தீர்த்த தடாகத்தினுடைய மத்தியிலே பெருமானுடையதான பெருமானுடைய ஆஹ் பிரதிபிம்பமாக இருக்கக்கூடிய பெருமானுடைய பெருமானே தீர்த்தம் கண்டருளுகிறார். பெருமானை நேரடியாக தடாகத்திலே எழுந்தருளி தீர்த்தம் காண்பது இருக்கக்கூடிய நெருக்கடியாலே பெருமானுடைய பிரதிபிம்பமாக இருக்கக்கூடிய அஸ்திரராஜர் என்று சொல்லக்கூடிய பெருமானுடைய வேட்பெருமான் அங்கே எழுந்தருளி தீர்த்தம் கண்டருளுகிறார் தடாகத்தினுடைய மத்தியிலே. அதிலே கோயிலுடைய எஜமானர், கோயிலுடைய முகாமையாளர் அவர்களும், அதாவது இப்போது இருக்கக்கூடிய சயந்தன மாப்பாடு முதலியார் அவர்களும், அந்த திருக்கோயிலுடைய மகோத்சவ சிவாச்சாரியராக இருக்கக்கூடிய வைகுந்தவாச குருக்கள் ஐயா அவர்களும் சேர்ந்து அந்த தீர்த்தோத்சவத்திலே அந்த நடுவிலே நடக்கக்கூடிய அந்த அஸ்திரராஜருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை செய்கிறார்கள். சுற்றிலும் எண் திசையிலும் எட்டு சிவாச்சாரியார்கள் எட்டு தேவதைகளுக்கு தேவதா மூர்த்தங்களுக்கு அங்கே அபிஷேகங்களை செய்து இந்த தீர்த்தோத்சவத்தை செய்வது என்பது நல்லூரில் இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு. சுற்றிலும் என்ன மூர்த்திகள் இருக்கிறது என்பதுதான் பலருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம். பிறகு இப்போது பெருமான் வெளிவீதி எழுந்தருளுகிறார். வெளிவீதி எழுந்தருளுகிற போதும் மேலே பஞ்சமூர்த்திகள் ஐந்து வாகனங்களிலே, ஐந்து தங்க வாகனங்களிலே அந்த பிரபை என்று சொல்லக்கூடிய அந்த திருவாசி ஐந்து ஆஹ் தங்க திருவாசிகள் தகதக ஐந்து தங்க வாகனங்களிலே பெருமான் தேவர்கள் எழுந்தருளுகிறார்கள். ஒன்று மூஷிக வாகனத்திலே விநாயக பெருமான் எழுந்தருளுகிறார். நடுவிலே முருகனே வேலாக வருகிறார் என்கிற அளவிலே முருகப்பெருமான் வேல் வடிவமாக தங்க மயில் வாகனத்திலே மயூர வாகனத்திலே எழுந்தருளுகிறார். அப்பாலே ரிஷப வாகனத்திலே சண்டேஸ்வரர் எழுந்தருளுகிறார். இந்த சண்டேஸ்வரருக்கும் விநாயக பெருமானுக்கும் நடுவிலே முருகப்பெருமானுடைய இரண்டு பக்கங்களிலும் பெருமானுடைய இருபெரும் தேவியர்களாக இருக்கக்கூடிய வள்ளியம்பாள், தேவசேனாம்பிகை ஆகிய இரண்டு தேவியர்களும் தங்கு தமக்கே உரியதான தங்க அன்ன வாகனங்களிலே தங்க கம்ச வாகனங்களிலே எழுந்தருளுகிறார்கள். இது பஞ்சமூர்த்திகள் நேரே வரக்கூடிய காட்சி. பெருமானுக்கு முன்றலிலே அஸ்திரராஜர், அந்த பெருமானுக்காகவே பெருமானுடைய பிரதிபிம்பமாக தீர்த்த குளத்தில் அந்த சண்முக புஷ்கரணியிலே அமுங்கி நீராடிய அந்த அஸ்திரராஜர் எழுந்தருளுகிறார். அது ஒரு சிவாச்சாரியராலே அந்த அஸ்திரராஜரை எழுந்தருள பண்ணி கொண்டு வருகிறார்கள். இந்த நடுவிலே இரண்டு பக்கங்களிலும் இன்னும் எட்டு தேவதாமூர்த்தங்கள் எழுந்தருள பண்ணப்படுகிறார்கள். அதாவது சிவாச்சாரியர்களுடைய தலையிலே சிரசிலே இந்த எட்டு மூர்த்தங்கள் எழுந்தருள பண்ணுவதை நாங்கள் பார்க்கலாம். அது யார் அந்த அஷ்ட தேவதாமூர்த்தங்கள், எட்டு தேவதாமூர்த்தங்கள் என்பதுதான் பலருக்கும் இருக்கக்கூடிய ஐயப்பாடு. அதிலே ஒருவர் இந்திரதேவர், தங்களுடைய கிழக்கு திசையினுடைய அதிபதி. இந்த திசையிலே கிழக்கு திசையினுடைய அதிபதியாகவும் தேவர்களுடைய ராஜாவாகவும் இருக்கக்கூடிய இந்திரராஜர் தேவேந்திரன் எழுந்தருளுகிறார். அவர் தனக்கு உரியதான அந்த யானை வாகனமும் அவருடைய அந்த விக்கிரகத்திலே செதுக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அவருடைய வாகனம் யானை வாகனம். அவர் கையிலே வஜ்ராயுதம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை தாங்கி இருப்பார். மேலும் சூலம் கீழும் சூலமாக இருக்கக்கூடிய அந்த வஜ்ராயுதத்தை தாங்கியவராக இந்திரதேவர் எழுந்தருளுகிறார். அதுபோல தென்கிழக்கு திசையினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு அக்னி தேவர், அவர் இரண்டு முகங்களை கொண்டவர். அக்னி என்றாலே நெருப்பு. அந்த ஏழு நாக்குகளை கொண்டவர், சப்த ஜிக்வா என்று சொல்லக்கூடிய ஏழு நாக்குகளை கொண்டவராக இருக்கக்கூடிய அக்னிராஜர் எழுந்தருளுகிறார்.
தெற்கினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர், தட்சிண திக்கினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் தர்மராஜராக இருக்கக்கூடிய ஜமராஜர், தர்ம தேவதையாக விளங்கக்கூடியவர், மரணத்தினுடைய தேவதையாக விளங்கக்கூடியவர். அவர் தனக்கு உரியதான எருமைக்கடாவிலே அந்த கால பாஷம் என்று சொல்லக்கூடிய பாசத்தை ஏந்தி ஏந்தி கொண்டு ஜீவ சங்கிரம தீர பீமராக அந்த ஜமராஜர் எழுந்தருளுகிறார். அந்த தென் மேற்கு திசையினுடைய அதிபதி நிருதி தேவர், அசுரர்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய தேவ அந்த அந்த நிருதி தேவர் சவவாகனத்திலே எழுந்தருளுகிறார். மேற்கு திசையினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய வருண தேவர், அவர் நீரினுடைய அதிபதி. எல்லா விதமான சமுத்திரமாக இருக்கட்டும், ஆறுகளாக இருக்கட்டும், ஜலங்கள், இந்த குளம், குட்டை, கிணறு முதலாக இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகளுக்கும் நீருக்கும் அதிபதி வருணதேவர். அந்த வருணதேவர் தன்னுடையதான பாசத்தை ஏந்தியவராக மகர வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த நீரிலே பயணிக்கக்கூடிய கிட்டத்தட்ட முதலை போன்ற உருவத்தை கொண்டதாக இருக்கக்கூடிய, முதலை அல்ல முதலை போன்ற உருவத்தை கொண்டதான அந்த மகர வாகனத்திலே வருணதேவர் எழுந்தருளுகிறார். அவர் மேற்திசையினுடைய அதிபதி. அப்பாலே பார்த்தீர்கள் என்றால் வடமேற்கு திசை, அந்த திசையினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் வாயுதேவர். இந்த காற்றினுடைய ரூபமாக இருக்கக்கூடியவர், காற்று போல பறக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய மான் வாகனம் அவருடைய விக்கிரகத்திலே செதுக்கப்படுகிறது. அந்த மான் வாகனத்திலே அந்த வாயுதேவர் எழுந்தருளுகிறார். வடதிசையினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் குபேரன். இந்த நாங்கள் எல்லாம் சொல்லுகிறோம் இல்லையா, இப்போது கடைகளிலே எல்லாம் குபேரன் என்று ஒரு சிலை வைத்திருக்கிறார்கள். இது சீனத்து குபேரன். எங்கள் குபேரன் வேறு. எங்கள் குபேரன் கொஞ்சம் செல்வ பொழிப்போடு கொஞ்சம் அழகாக இருப்பார். கொஞ்சம் மொத்தமாக இருந்தாலும் அவர் கொஞ்சம் அந்த அந்த வசீகரம் இருக்கும். இந்த ஆ என்று கொண்டு ஒரு பூதம் மாதிரி இருப்பது எங்களுடைய குபேரன் அல்ல. இந்த எங்களுடைய குபேரன் அவர் சங்கநிதி பதுமநிதிகளோடு கூடியவராக அந்த குபேர தேவர் எழுந்தருளுவது எழுந்தருளுகிறார். ஒரு குதிரை வாகனத்தை கொண்டவர் அவர், அஸ்வாரூடராக இருக்கக்கூடியவர். அந்த குதிரை வாகனத்தை கொண்ட குபேர தேவர் அவர் எழுந்தருளுகிறார். அவர் வடதிசையினுடைய அதிபதி. வடகிழக்கினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய ஈசானர், சிவபெருமானுடைய சொரூபமாக இருக்கக்கூடியவர். அதனால்தான் இந்த ஈசானத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு. அவர் ரிஷப வாகனத்திலே சூலத்தோடு எழுந்தருளுகிறார். இப்படி எண் திசை பாலகர்களும் விக்கிரக ரூபமாக நல்லூரிலே இருக்கிறார்கள். அவர்கள் சாதாரணமாக அந்த சுற்றுப்பலி என்று சொல்லக்கூடிய அந்த பலி சமர்ப்பிக்கப்படுகிற போது, மகோத்சவ காலத்திலே காலை மாலையிலே பலி சமர்ப்பிக்கப்படுகிற போது அந்த பலிபீடத்தினுடைய எண் திசையிலும் பொருத்தப்பட்டிருப்பார்கள். இந்த தீர்த்தோத்சவத்துக்கு அவர்கள் தனியே சிவாச்சாரியர்களுடைய சிரசிலே தங்க கூடை பிடிக்க எழுந்தருளி தீர்த்தம் கண்டருளி பிறகு சுவாமியோடு சுவாமியுடைய அஸ்திர தேவரோடு தாங்களும் எழுந்தருளுகிறார்கள், வீதியிலே எழுந்தருளுகிறார்கள். இந்த மகோன்னதமான வைபவம் உலகத்திலேயே நான் அறிந்து நல்லூரிலே மட்டும்தான் நடக்கிறது, உலகத்திலேயே இங்கேதான் நடக்கிறது. இந்தியாவிலே கூட அப்படி அஷ்டதிக் பாலகர்கள் எழுந்தருளி தீர்த்தம் கண்டருளுவது என்பது நான் பார்த்ததில்லை. ஆக அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், முதலாக இருக்கக்கூடிய வைஷ்ணவ ஸ்தலங்களாக இருக்கட்டும், சிதம்பரம் முதலாக இருக்கக்கூடிய சைவ ஸ்தலங்களாக இருக்கட்டும், திருச்செந்தூர் முதலான ஸ்தலங்களிலே கூட இந்த மரபு கிடையாது. ஆக இது உலகத்திலேயே நல்லூரிலே மட்டும்தான் இத்தனை மூர்த்திகள் எழுந்தருடைய. அப்போ அப்போ பஞ்சமூர்த்திகள் அங்கே மேலே இருக்கிறார்கள், இதில் எட்டு மூர்த்திகள் இருக்கிறார்கள், மொத்தமாக பதினொ பதிமூன்று மூர்த்தி. அதற்கு மேலாத மேலதிகமாக அஸ்திரராஜனோடு சேர்த்துக் கொண்டால் பதினான்கு மூர்த்திகள் எழுந்தருள்கிறார்கள் என்று கூட நாங்கள் பார்க்கலாம். அப்படி மகோன்னதமாக நிறைய தேவதா மூர்த்திகள் எழுந்தருளி இந்த தீர்த்தோத்சவத்தை கண்டருளக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நல்லூரிலே பார்க்கிறோம். மகோன்னதமான நிகழ்ச்சி, இந்த வைபவத்தினுடைய மகோத்சவ வைபவத்தினுடைய நிறைவாக வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த தீர்த்தோத்சவம் முடிந்து பெருமான் உள்ளே எழுந்தருடைய உடனே அங்கே இவ்வளவு காலமும் இருபத்தைந்து நாட்களும் அங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய ஜாகசாலையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய பூஜைகள் நிறைவு பெறப்பட்டு அந்த மகா கும்பம் மூலஸ்தானத்துக்குள்ளே கொண்டு செல்லப்பட்டு அங்கே மூலமூர்த்திக்கு அபிஷேகம் நடக்க இருக்கிறது. ஆக இருக்கக்கூடிய இந்த மகோன்னதமான வைபவத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கெங்கோ இருந்து இந்த யூடியூப் வழியாக GL Tharshan உடைய யூடியூப் வழியாக இந்த மகோத்சவத்தை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அடியார்கள் அனைவருக்கும் எம்பெருமான் நல்லூரானுடைய பரிபூரணமான கிருபை கிடைக்கட்டும் என்று பிரார்த்திப்போம்.
மயூரகிரி குருக்கள் அவர்களிடமிருந்து ஒரு அருமையான விளக்கத்தை கேட்டிருப்பீர்கள். பலருக்கும் இந்த தகவல்கள் தெரியாது. யாரை தலையில கொண்டு போகிறார்கள், என்ன நடக்கின்றது, ஏன் இவ்வளவு சுவாமிகள் போகிறார்கள்னு பலரும் அறிந்திருக்காத தகவல். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் முருகப்பெருமானுடைய அந்த அற்புதமான காட்சி. அங்கே தங்க வேலை சுற்றி போடப்பட்டிருக்கக்கூடிய தங்க நகைகள், தங்க மயில் வாகனத்தில் விழுந்து தங்கவேல் பெருமான் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. அழகாக அசைந்து அசைந்து போகின்றார். இன்றைக்கு மாலையில வந்து கொடியிறக்கம் எல்லாம் சிறப்பாக இடம்பெறும். இங்கே அன்னப்பட்சி வாகனத்துல வந்து அன்னையர் தேவியர் இருவருமே வந்து அமர்ந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் மிகவும் அழகான ஒரு காட்சியாக இருக்கு. இன்றைய நாளில் காலை பொழுதுல காலை இப்போ ஒரு எட்டு நாற்பத்தைந்து ஒன்பது மணி அளவில் இந்த ஆலய வீதியை வந்து வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்குறீங்க. மிகவும் அருமையான ஐந்து சுவாமிகள் வரக்கூடிய தங்க வாகனங்கள் ஏறி வரக்கூடிய அற்புதமான காட்சி. ஐந்து சுவாமிகளும் விநாயக பெருமான், வள்ளி தெய்வான சமேதனாக முருகப்பெருமான், தங்கவேல் பெருமான், அதற்கு அருகிலே வந்து சண்டேஸ்வர பெருமான் எல்லாம் சிறப்பாக அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. மீண்டும் ஆலயத்தை நோக்கி செல்கிறார்கள். இங்கே இந்த வானத்தில் பார்த்தீங்கன்னா கருடனுடைய ஒரு வருகையை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நேற்றைய தேர் திருவிழாவின் பொழுதும் இந்த கருடனை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் இன்றைய தினமும் சுவாமிகள் வெள்ளம் வரும் பொழுது அங்கே கருடன் மேலே வட்டமிடுவது என்பது பார்த்தீங்கன்னா எங்கட எங்கட சைவ சமயம் இல்லாட்டி எங்கட மதத்தை பொறுத்தவரையில் இந்த கருடனுடைய வருகை என்றது ஒரு மகிழ்ச்சியான அல்லது ஒரு ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படும். இறைவனை வந்து ஆசி வழங்கி செல்வது போன்ற ஒரு உணர்வு தோற்றுவிக்கும். அப்படியாக இந்த இடத்துல அந்த கருடனுடைய வருகையையும் பார்த்திருந்தோம். மீண்டும் இங்கே ஆலயத்தினுள்ளே செல்வதற்காக சுவாமிகள் ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் வந்து இந்த இடத்துல திரும்பி செல்லக்கூடிய அந்த காட்சி, ஐந்து சுவாமிகளும் ஒன்றாகவே திரும்பி செல்லக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் நேரில் பார்க்கும் பொழுது அவ்வளவுக்கு அற்புதமாக இருக்கும். அங்கே நீங்கள் பார்க்கலாம். தொடர்ச்சியாக அவர்கள் அங்கே திரும்பி ஆலயத்தினுள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சியை பாருங்கள்.
காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. இன்றைய தினம் மாலை பொழுதில் முருகப்பெருமானோட கொடியிறக்க காட்சி. முருகப்பெருமான் முழுவதுமாக வெள்ளையாக வருவார், வெள்ளை ஆடை அணிந்து சிறப்பாக வருவார்கள். அந்த காட்சிகள் எல்லாமே மாலை பொழுதில் பார்க்கலாம். இன்றைய தினம் காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்குள்ள தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.